தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவசனங்கள் முப்பது முதல் முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் மலையை விட்டு புறப்பட்டு கலிலேயா வழியாக சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார். ஏனெனில், மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட மூன்று நாள்களுக்கு பின் அவர் உயிர்த்தெழுவார் என்று அவர் தம் சீடருக்கு கற்பித்து கொண்டிருந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவர்களிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள். அவர்கள் கப்பர்நாகுமுக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்தபொழுது இயேசு, வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவர்களிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் ஏழாம் வாரம் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ரெண்டே விஷயம் நச்சுன்னு சொல்லிட்டார். என்னது? உங்களில் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர்கள் என்ன பண்ணுமா, அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் அப்படின்ட்டார். ஓகேங்களா? நீங்கள் யாராவது கடவுளுடைய நாள் வரும்போது நான் தான் ஃபஸ்ட் ஆளாக இருக்கணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னா எப்படி இருக்கணுமா? மக்களுக்கு நாம் தொண்டராக இருக்கணும், கடைசியானவராக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நம்ம கடைசியானவராக இருந்தோம்னா விண்ணக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி இருப்போம்? முதல் ஆளாக இருப்போம். ஓகேங்களா? அதே மாதிரி இரண்டாவது பெரிய விஷயம் என்னது? குழந்தைகள் மாதிரி இருக்கக்கூடிய மனநிலை உள்ளவர்களை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஓகேங்களா? கள்ளம் கபடு இல்லாத மனசு இருக்கிறவங்கள நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா என்ன ஆகுமோ? கடவுளும் அவரையே நம்ம ஏற்றுக்கிட்ட மாதிரி கணக்கில் சொல்கிறார் ஏசப்பா. கடவுளையே நம்ம ஏற்றுக்கிட்ட மாதிரி ஆயிரும். அதாவது கடவுள் ஏசப்பாவையும் சேர்த்து. ஓகேங்களா? ஸோ இன்று முதல் நம்ம என்ன பண்ணணும்? எல்லாரும் ஒரு தாழ்ச்சியோடு நம்ம வாழ்வோம். இரண்டாவது குழந்தை மனப்பக்குவத்தோடு வாழ்வோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.